நம்ம வீட்டு காம்பவுண்ட் ஒட்டியே ஒரு பெரிய வேளா மரம் இருக்குங்க. அதுவும் இப்போ ஆடி மாதம் காற்றுக்கு நிறைய முள் வந்து நம்ம காம்பவுண்டுக்குள்ளேயே வந்து விழுகுது. இந்த வேளா முள் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் காலில் ஏறினாலும் வலி வந்து உயிர் போயிடுற மாதிரி வலிக்கும். அதனால நம்ம காம்பவுண்டுக்குள்ளே வர தாவெல்லாம் மட்டும் வெட்டிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி தோட்டத்துக்கு வேலைக்கு வந்தீங்க. அந்த வேலை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் எல்லா தாவையும் வந்து அரக்கி விட்டுட்டு அவரையும் வந்து ஃபைனலாக வந்து க்ளீன் பண்ணியும் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ காம்பவுண்டுக்குள்ளே வர்றது கொஞ்சம் இப்போ கம்மியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் 4:30க்கு மேலே பெரியப்பா வீட்டுக்கு பூ பறிக்கலாம் அப்படின்ட்டு போனேன். பெரியப்பா வீட்டில் டார்க் பிங்க்கும் லைட் பிங்க்கும் ரெண்டு கலர்லேயுமே வந்து அரளிப்பூ இருக்குது. பெரியம்மா வந்து ஒரு 6 மந்த்ஸ் வந்து சின்னக்கா வீட்டுக்கு வந்து டொரண்டோ போயிருக்காங்க. ஸோ பெரியம்மா இருந்தால் டெய்லி வந்து பூ பறிச்சிருவாங்க. ஸோ பெரியம்மா இல்லாதனால டெய்லி வந்து பூ நமக்கு தான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து போய் பறிப்பேன். போகிறப்ப பெரியப்பா வந்து ஒரு பப்பாளி பழம் கொடுத்து விட்டுருந்தாங்க. பார்க்கவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் வீட்டுக்கு வந்தோடனே கட் பண்ணி சாப்பிட்டோம். எனக்கு பார்த்திங்கன்னா பப்பாளி பிடிக்கும். அதே மாதிரி எங்கள் ஆத்தாவுக்கும் வந்து பப்பாளி வந்து ரொம்ப பிடிக்கும். நல்ல மாங்காய் மாதிரி இனிப்பாக இருக்குது அப்படின்ட்டு சாப்பிட்டாங்க.